இருக்கு. நூறு கிராம் மங்குஸ்தான் பழத்தில் பார்த்தீங்கன்னா ஒம்பது சதவீதம் விட்டமின் சி இருக்கு. இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய வெள்ளையணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தி பலமாக இருக்கிறதுக்கு வந்து உதவி செய்கிறது. மற்றும் இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களின் அளவை வந்து அதிகரிக்கும். இதன் மூலமாகவும் உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை பலமாக இருக்கிறதுக்கு உதவி செய்யக்கூடியது இந்த மங்குஸ்தான் பழம். இரண்டு, கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும். மங்குஸ்தான் பழம் பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய எல்டிஎல், ட்ரைகிளிசரைட் போன்ற கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைத்து ஹெச்டிஎல்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பை வந்து அதிகரிக்கும் தன்மை கொண்டது. ஸோ ரத்தத்தில் அதிக கொலஸ்ட்ரால் பிரச்சனையால் அவதிப்படுறவங்க கூட எந்த பயமும் இல்லாமல் இந்த மங்குஸ்தான் பழத்தை வந்து சாப்பிட்டு வரலாம். மூன்று, செரிமான பிரச்சனைகளை குணமாக்கும். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளான அஜீரணம், அசிடிட்டி, வயிற்று வலி, வயிறு உப்புசம் மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையால் அவதிப்படுறவங்களுக்கு மிகவும் நல்லது மங்குஸ்தான் பழம். பொதுவாக நம் சாப்பிடும் உணவு எளிதாக ஜீரணம் ஆகுறதுக்கும் செரிமான